உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய காயத்ரியை இப்பொழுது ஆழமாக சிந்திப்போம். ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயா. யார் ஒருவர் இந்த காயத்ரியை தினசரி 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருக்கு வருகின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு tamil புத்தாண்டு விசுவா வசு என்று சொல்லப்படுகின்ற ஆண்டின் பலாபலன்களை இப்பொழுது நாம் ரத்தின சுருக்கமாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே விருச்சகத்திலே உள்ளடங்கிய 9 பாதங்கள். விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம் 1 2 3 4 பாதங்கள், கேட்டை 1 2 3 4 பாதங்கள். சகோதரகாரனாகிய செவ்வாயை ஆட்சி வீடாக கொண்ட விருச்சக ராசி அன்பர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு 7வது இடத்திலே இருந்த குரு பகவான் மே 14ஆம் தேதி முதல் உங்கள் ராசியின் 8வது இடத்திற்கே செல்ல இருக்கின்றார். அக்டோபர் 18ஆம் தேதி முதல் அதிசாரமாக 8வது இடத்திலிருந்து 9வது இடத்திற்கு வருகிறார். டிசம்பர் 5 முதல் வக்ரகதியிலே மீண்டும் 8ஆம் இடம் செல்ல இருக்கின்றார். ராகு கேதுகள் மே 18ஆம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு 5, 11 என்ற நிலையிலே இருந்தவர்கள் இப்பொழுது 4, 10 என்ற நிலையிலே சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். வருடம் முழுவதும் சனி பகவான் உங்கள் ராசிக்கு 5வது இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். இதனால் விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த விசுவா வசு என்று சொல்லப்படுகின்ற இந்த tamil புத்தாண்டு பலாபலன்கள் எப்படி இருக்கும்? இதனால் இந்த வருடம் ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை. வயிற்றில் கோளாறு ஏற்பட்டு சிகிச்சை செய்ய வேண்டியது இருக்கும். தனக்கு குருபலம் குறைந்திருந்தாலும் வரனுக்கு குருபலம் இருந்தால் திருமணம் முடிவாகும். திருமணம் முடிவானால் காலதாமதம் செய்யாமல் திருமணத்தை முடித்து விடுவது நல்லது. மாணவர்கள் மிகுந்த கருத்துடன் படித்தால் மட்டுமே நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். இளங்கலை படித்த மாணவர்கள் வேலைக்கு செல்வதை விட மேல் படிப்பு படிப்பதே நல்லது. தொழில் துறையிலே பண முடக்கம் ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தேவையில்லாமல் இடமாற்றம் உண்டாகும். தனியார் துறையிலே வேலை செய்பவர்கள் வேறு வேலை கிடைக்கும் வரை வேலையை விட வேண்டாம். மற்றவர்களுக்கு ஜாமீன் கொடுப்பதையோ மற்றும் வேறு சில உதவிகளை செய்வதை தவிர்ப்பது நல்லது. தேவையில்லாமல் கடன் வாங்குவதை தவிர்க்கவும். குழந்தைகளுடைய கல்வி செலவினங்கள் அதிகமாகும். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த விசுவாவசு என்று சொல்லப்படுகின்ற இந்த tamil புத்தாண்டிலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகாரக முயற்சிகள் என்னென்ன? ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குரு பகவானுக்கு நெய் விளக்கு ஏற்றி வழிபட்டு வரவும். ஒரு முறை திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானை தரிசனம் செய்துவிட்டு வரலாம். மொத்தத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் 60% நன்மைகளை பெறுவீர்கள். உங்களுடைய தனிப்பட்ட தசா புத்தி தான் உங்களுடைய பலாபலன்களை துல்லியமாக உங்களுக்கு சுட்டிக்காட்டும். இது பொதுவான பலன் என்பதை நீங்கள் மனதில் நிறுத்த வேண்டும்.